அவனும் நானும் அத்தியாயம்-10. வீட்டிலிருந்து கிளம்பிய நேரத்திலிருந்து எங்கு செல்வதென்று தெரியாது காரிலேயே சுழன்று கொண்டிருந்தவள் கடற்கரையினை நோக்கி வண்டியினை செலுத்தினாள். இன்னும் எத்தனை நாட்களிற்கு அஸ்வினிடம் இருந்து ஓடி ஒளியப் போகிறாய் என்று அவளின் உள்மனது கேள்வி கேட்டுக்கொண்டாலும் இப்போதைக்கு அதற்கான பதில் அவளிடத்தில் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அஸ்வினிடம் அவளின் கடந்த காலத்தினை சொல்லவும் அவள் தயாராக இல்லை. அதே நேரத்தில் இன்னொருவனை திருமணம் செய்து கொள்ளவும் அவள் மனம் ஒப்பவில்லை. நிச்சயம் அஸ்வின் தனது முடிவினை மாற்றிக்கொள்ளப் போவதில்லை என்பதினை அவள் நன்கே அறிவாள். அவளை விடவுமே பிடிவாதக்காரன் அவன். என்ன சொல்லி அவன் மனதினை மாற்றுவதென்று புரியாமல் குழப்பத்தின் உச்சியில் நின்று கொண்டு தவித்து கொண்டிருந்தாள் அவள். தனிமையை தேடி கடற்கரைக்கு வந்தவளுக்கு தனிமை கிடைத்ததோ இல்லையோ, அவனின் ஞாபகங்கள் தோன்றி அவள் மனதின் நினைவு தூறல்களை மீண்டும் தட்டி எழுப்ப துவங்கி இருந்தன. அன்றொரு நாள் மாலை வேளையில் இதே கடற்கரையில் வைத்து அவளிற்கும் அவனுக்குமான சந்திப்பு என்னவோ எதேச்சையாகத்தான் நிகழ்ந்தது. ஆனால் அவனுடன் அன்று அவள் கழித்த அந்த சில மணித்துளிகளை கூட அவளால் என்றுமே மனதை விட்டு அகற்றிவிட முடியாது. கல்லூரியில் அவன் அவளிற்கு ஏற்கனவே சீனியர் என்ற வகையில் அறிமுகம் என்றாலும் அவனுடனான நட்பு துளிர்விட துவங்கியது அந்த சந்திப்பின் பின்னர்தான். அன்று அவளின் நண்பி சௌமியோடுதான் அவள் கடற்கரைக்கு வருவதாக இருந்தது. கிளம்பும் நேரத்தில் சௌமியின் வீட்டிற்கு விருந்தினர்கள் வந்துவிடவும் அவள் மட்டுமாகவே தனித்து வந்திருந்தாள். வந்து வந்து சென்று கொண்டிருந்த கடல் அலைகளோடு கால்களை நனைத்து விளையாடி கொண்டிருந்தவள் துள்ளி குதித்தவாறே திரும்பி பார்க்கவும் அங்கே அவன் ஜீன்ஸ் பாக்கெட்டுக்குள் கையை நுழைத்து கொண்டவாறு அவளையே பார்வையால் துளைத்து கொண்டிருந்தான். ஓர் நிமிடம் அவனின் பார்வையில் கட்டுண்டு நின்றவள் பின் தன்னை சமநிலைப்படுத்தி கொண்டு நிமிர்ந்தாள். அவனை காணாதவாறு செல்லவும் வழியின்றி போனதால் அவனை பார்த்து லேசாக புன்னகைத்து வைத்தாள். அவளின் புன்னகையை சிறு தலையசைப்போடு ஏற்றுக்கொண்டவன் அவளை நோக்கி மெதுமெதுவாய் காலடிகளை எடுத்து வைத்து அவளுக்கருகாய் வந்து நின்று கொண்டான். ஹாய், என்ன காலேஜ் பக்கம் 2 நாளை ஆளை காணவே இல்லை? நான் வரலைன்னு இவனுக்கு எப்படி தெரியும் என்று மனதில் நினைத்து கொண்டாலும் வெளியில் பாட்டியோட 75வது பிறந்தநாள் வந்துச்சு, அதான் எல்லோருமாய் ஊருக்கு போயிட்டு வந்தோம். ஆமாம், தனியாவா வந்திருக்க? உன் கூட எப்போவுமே ஒருத்தி இருப்பாளே, அவளெங்க? யாரு, சௌமியா? ம். கிளம்புறப்போ அவள் வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்துட்டாங்க, அதான் நான் மட்டும் தனியாக வந்தேன்.
ஒரு விதத்தில் அவள் வராததும் நல்லதுக்கு தான். இல்லைன்னா எனக்கு கம்பெனி கொடுக்க நீ கிடைச்சிருக்க மாட்டியே என்று புன்னகையோடு பேசுபவனையே விசித்திரமாக பார்த்து கொண்டிருந்தாள் கீர்த்தனா. அவனிற்கு அவள் வைத்த பெயரே கடுவன் பூனை. எப்போதும் சிடுசிடுவென்றுதான் அவனை அவள் பார்த்திருக்கிறாள். அப்படிப்பட்டவன் இன்று அவனாகவே வந்து கலகலப்பாய் பேசவும் அவனையே விழிப்பிதுங்கி வெளியே வந்து விடுவது போல் நோக்கி கொண்டிருந்தாள். என்ன அப்படி பார்க்குற? ம்? அவன் அதை நேரடியாகவே கேட்டு வைத்ததில் முதலில் தடுமாறியவள் பின் சமாளித்து கொண்டாள். இல்லையே, நான் ஒன்றும் பார்க்கலையே. அப்படியா என்று புருவத்தை மேலுயர்த்தியவாறே கேலி புன்னகை ஒன்றினை சிதறவிட்டவன், என்னடா காலேஜில் எப்போ பார்த்தாலும் சிடுமூஞ்சி மாதிரியே சுற்றிட்டு இருக்கிறவன் இப்போ இங்கே வந்து சிரித்து பேசிகிட்டு இருக்கான்னு பார்க்குறியா? அவளின் மனதை படித்தவன் போல் அவன் பேசி வைக்கவும் அதிர்ச்சியோடு அவனை நோக்கியவள் ஆமாம் என்பதாக தலையினை மேலும் கீழுமாய் அசைத்து கொண்டாள். ஹஹா, ரொம்பவும் தலையாட்டாத, அப்புறமா ஒரேடியாய் கழண்டு விழுந்துட போகுது. சரிவா, இப்படி நடந்துக்கிட்டே பேசலாம். ம் என்றவாறே அவன் காட்டிய பக்கமாய் அவனோடு அவளும் இணைந்து நடந்தாள். அவன் என்னவோ காலங்காலமாய் பழகியவனைப் போல் அவளோடு கதைத்து கொண்டே வந்தான். அவளை பற்றி அவளின் குடும்பத்தை பற்றி அனைத்தையுமே ஒன்று விடாது கேட்டு தெரிந்து கொண்டான். ஆனால் அவளிற்கு தான் ஒரு வார்த்தை அவனிடம் பேசுவதற்கே படாத பாடு பட வேண்டியதாகிற்று. என்ன நான் மட்டுமே பேசிட்டு வர்றேன், நீ பாட்டுக்கு அமைதியாகவே வந்துட்டுருக்க, என்கிட்ட கேட்க உனக்கு ஒன்றுமே இல்லையா என்ன? அவன் தலையை சரித்து புன்னகையோடு கேட்ட விதத்தில் அவளின் உள்ளம் முதற் தடவையாக எதுவென்றே சொல்லிட முடியா ஓர் உணர்வில் சிக்கித் தவிக்க ஆரம்பித்தது. என்ன கேட்கணும்? எதுனாலும் கேளு. நான் உன்கிட்ட துருவி துருவி எவ்வளவு கேட்டேன், நீ என்ன இவ்வளவு அமைதியாக இருக்க? உன்னை ஒரு வார்த்தை பேச வைக்கவே நான் 1,00,000 கூலி கொடுக்கணும் போலையே. ஏனோ தெரியவில்லை, அவனைப் போல் அவளால் அவனிடம் சகஜமாக பேச முடியவில்லை. நான் கிளம்பட்டுமா? அவள் இப்படி கேட்டதுமே அவன் முகம் ஓர் நிமிடம் இறுகி பின் பழையது போல் மாறியதையும் அவள் கவனிக்க தவறவில்லை. ஏன் பிடிக்கலையா என்று கேட்டவனின் விழிகளிரண்டும் அவளை அம்பாய் துளைத்ததில் விக்கித்து போய் நின்றவள், என்ன என் கூட பேச பிடிக்கலையான்னு கேட்டேன், அதுக்கேன் இவ்வளவு பதற்றம்? சரி நீ கிளம்பு, நாளைக்கு காலேஜில் மீட் பண்ணலாம் என்றவனின் குரலில் கோபம் கொந்தளித்து கொண்டிருந்தது. இல்லை அது நான் என்று அவள் மாறி மாறி உளற கொட்ட துவங்கவும், அதான் போன்னு சொல்லிட்டனே, நாளைக்கு பேசிக்கலாம் போ என்றவாறே அவன் முகத்தை திருப்பிக் கொள்ளவும் அதற்கு மேலும் அங்கே தாமதிக்காமல் கிளம்ப முற்பட்டாள். ஆனால் அப்போதென்று பார்த்து சில்லென்று வீசிக்கொண்டிருந்த காற்றோடு பறந்து வந்த தூசி துகளொன்று அவளின் கண்ணிற்குள் புகுந்து அவளின் விழிகளை திறக்க விடாது அடைத்து கொண்டது. அவள் கண்களை கசக்கியவாறே நகரவும், இங்க காட்டு, நான் எடுத்து விடுறேன். இல்லை பரவாயில்லை.
என்று சலித்து கொண்டவாறே அவள் கையினை பிடித்து அவன் பக்கமாய் இழுத்தவன் கை விரல்களால் அவளின் விழிகளை திறந்து தன் சுவாசத்தினை அவளின் விழிக்குள் கலந்திடச் செய்தான். அவன் ஊதியதில் தூசி வெளியே வந்ததோ இல்லையோ, அவனுக்கு மிக நெருக்கமாய் நின்று கொண்டிருந்தவளின் உள்ளம் கொஞ்சம் கொஞ்சமாய் அவனுள் செல்ல ஆரம்பித்தது. முதற் தடவையாய் ஒரு ஆணின் வாசத்தை இவ்வளவு அருகாமையில் சுவாசித்து கொண்டதில் அவளின் இருதயம் அதன் வசத்தினை மெதுமெதுவாய் இழக்க ஆரம்பித்தது. அப்படியே அவள் விழிகளோடு தன் விழிகளையும் கலந்திட செய்தவன் அவளின் உள்ளத்தையும் சத்தமின்றியே களவாடி கொண்டான். அன்றைய நாளின் நினைவில் அவனின் சுவாசம் தீண்டிய விழியினை ஸ்பரிசித்து கொண்டவள் கண்களை மூடி கடந்த காலத்திலிருந்து தன்னை முழுவதுமாய் விடுவித்து கொண்டாள். இனியும் அங்கே இருந்தால் மீண்டும் அவன் நினைவுகள் தொல்லை செய்யும் என்ற காரணத்தால் கிளம்ப தயாரானாள். மணலை தட்டிவிட்டவாறே எழும்பியவள் அவளிற்கு சற்று தூரமாய் பரிச்சயமான ஆணின் முகம் தெரியவும் அருகே சென்று பார்த்தாள். ஆனால் அருகில் சென்றதும் தான் அவனுக்கருகே ஒரு பெண்ணும் நின்று கொண்டிருப்பதை கண்டுகொண்டாள். முதலில் இருவரையுமே அங்கே இணைத்து கண்டதிலேயே திகைத்து போனவள் அவர்கள் அதன்பின் பேசியவற்றை முழுமையாக கேட்டதில் மொத்தமாய் அதிர்ந்து போய் நின்றாள்.